ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வராகி அம்மா உனக்காக கொண்டு வந்தது என்னவென்று தெரியாமலே தள்ளிவிட்டு போகிறாயே. உனக்காக நான் எதை எடுத்து வந்திருக்கின்றேன் தெரிந்தால் மகிழ்ச்சி அடைவாய். ஆனால் நீயோ பார்த்தோம் பார்க்காமலும் செல்கிறாய். உனக்காக போராடி உன்னுடையதை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். ஆனால் நீ அதை வேண்டாம் என்று தள்ளிவிட்டு செல்கின்றாயே. விதியும் உன்னை பிடிக்க பார்க்கிறது. முயற்சி என்ற ஒன்றை எடுத்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்ததை பெற முடியும். முயற்சிகள் இல்லாமல் விதி இழுத்த இழுப்புக்கெல்லாம் சென்றாய் என்றால் வாழ்க்கையின் வேதனையை தவிர எதுவும் மிச்சமாகாது. முயற்சி எடுக்க வேண்டும். எந்த காரியமாக இருந்தாலும் முயற்சி எடுக்க வேண்டும். உதாரணத்திற்கு உன்னுடைய வாக்கை பார்த்தும் கேட்க வேண்டாம் என்ற உனக்கு எண்ணம் வருகிறது என்றாலே உன்னை கர்மா இழுத்துச் செல்கிறது என்பதை நீ புரிந்து கொள். அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் முயற்சி செய்து என்னுடைய வாக்கை ஒரு முறை உன் செவிகளால் கேட்டுவிடு. அப்பொழுது அந்த கர்மாவை நான் விரட்டி அடிப்பேன். உனக்கு நல்லதையும் செய்து முடிப்பேன். இந்த கர்மாவில்தான் பல காரியங்கள் தள்ளி போகிறது என்பதை புரிந்து கொள். மீண்டும் மீண்டும் அதை இழுத்து இழுத்துக்கெல்லாம் சென்று கொண்டிருந்தால் வாழ்க்கையை திரும்ப பார்த்தால் ஒன்றும் இல்லாமல் போய்விடும். இப்பொழுது உனக்காக நான் ஒன்றை போராடி வெற்றியாக எடுத்து வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையை இதற்காகத்தான் எத்தனையோ நேரங்கள் கண்ணீர் வடித்து இன்னும் வேதனையை சுமந்து கொண்டிருக்கின்றாய். அந்த வேதனையை தீர்க்க வேண்டும் என்று எண்ணித்தான் போராடி உனக்காக எடுத்து வந்து இத்தனை நேரம் கால் வலிக்க காத்திருக்கின்றேன். உன் வராகி அம்மாவிற்கு கால்களுக்கும் வலிக்கும் அல்லவா? எத்தனை என்னை இத்தனை நேரம் காக்க வைத்து இப்போது என் வாக்கை கேட்க வந்திருக்கிறாயே. கண்டவுடன் வந்துவிட்டால் வந்து கேட்டால் என் வாக்கை என்பதே போராடி வெல்வதுதான். போராட்டம்தான் வாழ்க்கையே. இங்கே போராட வருத்தப்படாமல் எதுவும் இங்கே கிடைக்காது. உனக்கானதை கூட மற்றவர்கள் தட்டி பறிக்க எடுத்துச் செல்வார்கள். போராடி வென்றுவிட்டால் உனக்கானது உன் உரிமையை எவராலும் தட்டி பறிக்க முடியாது. இப்போது நான் எடுத்து வந்ததை என்னவென்று தானே கேட்க ஆவலோடு இருக்கிறாய். உன் வாழ்க்கையின் வெற்றியை எடுத்து வந்திருக்கின்றேன். உன்னை தோல்வியடைய வைத்து பல காலங்கள் ஆனாலும் எனக்கு வெற்றி கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கும் உனக்கு வெற்றி கிடைத்துவிட்டது என்று சொல்லி வெற்றியை எடுத்து வந்திருக்கின்றேன்.
யாருடைய வெற்றி யாரிடம் இருந்து வந்திருக்கின்றது தெரியுமா? உன் துணையிடம் இருந்து வந்திருக்கிறது. உன் வாழ்க்கை துணையிடம் இருந்து உன் வாழ்க்கையை நீ வென்று விட்டாய் என்று சத்தியம் செய்து இந்த நிமிடம் உனக்காக சொல்கிறேன். நீ எதுவுமே தோல்வி பெற மாட்டாய். உன்னை யாரும் தோல்வியடைய வைக்கவும் முடியாது என்பதில் ஆணித்தரமாக இரு. உன் துணையின் மனதையும் வென்றுவிட்டாய், உன் வாழ்க்கையையும் வென்றுவிட்டாய். இன்னும் சில நாட்களில் நீ தொலைத்த வாழ்க்கை உன் கைகளில் வந்து வெற்றியாக கிடைக்கப் போகிறது. வெற்றி மாலை மீண்டும் சூடப்போகிறாய். உன் துணையின் கைகளால் நல்லது அடுக்கடுக்காக நடக்கப் போகிறது. கவனமாக இருந்து பெற்றுக்கொள், நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.